ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்னைக்கு டேஸ்டியான ஒரு ஹல்வா ரெசிபி, அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு. வீட்டில் பீட்ரூட் இருக்குதா? ஒரே ஒரு பீட்ரூட் வச்சு சூப்பர் டேஸ்டியான ஹல்வா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்க. ஒரே ஒரு பீட்ரூட் தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். இது கால் கிலோ பீட்ரூட். அப்படி மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதை மேலே வந்து தோலெல்லாம் நல்லா பீல் பண்ணிவிட்டு இது மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அளந்து பார்த்தோம்னா ஒரு ஒன்றே கால் கப்பு வந்துச்சு எனக்கு. இதோட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவை. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இந்த ஜூஸை நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஸோ இந்த இதில் வந்து இந்த மீதமுள்ள பல்ப்லேயும் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஜூஸ் வரும். அதோட கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். மறுபடியும் ஊற்றிட்டு அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். அதோட அரை கப்பு வந்து கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கும் இல்லையா, அதை நல்லா வந்து இதோட கரைச்சி விட்டுக்கலாம். இது மாதிரி கரைக்கிறனால நம்ம வந்து பேனில் வச்சு செய்யவோன்னா நம்மளுக்கு ஸ்டிக்கி ஆகாமல் இருக்கும். அதனால தான் இப்போ வந்து எந்த பேனில் நம்ம செய்ய போகிறோமோ அந்த கடாயோட பாட்டம் வந்து நல்லா ஹெவி பாட்டமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடி கனமாக இருக்கணும், ஏன்னா அது பிடிச்சிரும். அதனால தான். அப்புறம் வந்து ஃபுல்லாகவே இந்த ஹல்வா செய்யவோன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யணும். இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த நேச்சுரலான அந்த பீட்ரூட் கலரே நம்மளுக்கு பியூட்டிஃபுல்லாக வரும். ஸோ எந்த ஆர்டிஃபிஷியல் கலரெல்லாம் எதுவுமே தேவைப்படாது இந்த ஹல்வாவுக்கு. இப்போ நல்லா ரெட் கலரில் இருக்குது இல்லையா, அப்படியே வந்து கலர் லைட் லைட்டாக ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் மாறும், நமக்கே தெரியும் அந்த மாறுறது. இப்போ இது பிங்கிஷ் ரெட்டாக இருக்குது அப்படியே. இது மாதிரி கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த ஹல்வா செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன் பன்ன பதினஞ்சு நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, அவ்வளோதான். இப்போ கலர் வந்து லைட்டாக மெரூன் கலர் மாறிடுச்சு இல்லையா, பாதி அளவுக்கு வெந்துருச்சு. அதோட சுகர் வந்து ஒரு கப்பு எடுத்து சேர்த்துக்கிட்டேன்.
அதோட ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு வேணும்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம், இல்லாட்டி எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நேச்சுரலாக அந்த பீட்ரூட்டோட ஃப்ளேவர் இருக்கணும்னு சொல்லிட்டு எதுவுமே சேர்க்கலை. விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மெரூன் கலர் ஆயிடுச்சு பாருங்கள். ஹல்வா ஒன்றும் கொஞ்சம் நேரத்துலேயே ஃபார்ம் ஆயிரும். அதோட எந்த ட்ரேயில் வந்து நம்ம ஊற்றி வைக்க போகிறோமோ அதில் நை லைட்டாக வந்து கீ தடவிட்டு இப்போ ஊற்றிடலாம். இதே மாதிரி நேச்சுரலான கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். நல்லா சூடாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே தட்டில் போட்டு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து பர்ஃபி டைப்பில் கட் பண்ணணும், ஸ்வீட் ஷாப்பில் இருக்கிற மாதிரின்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி வந்து ட்ரேயில் போட்டு வச்சுட்டு ஆற விட்டுட்டு பின்னாடி கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி பரப்பி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து சமப்படுத்திக்கலாம். இப்போ உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட், ட்ரை நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம வெள்ளை எள்ளு தூவிட்டேன் மேலே. எனக்கு இது ஆறுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹல்வாவை நல்லா ஃபுல்லாக கூல் டவுன் ஆகிட்ட பின்னாடி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஒரு பிளேட் வச்சு திருப்பி எடுத்தோம்னா சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் கையில் அப்படி பிடிக்கோனே உங்களுக்கே தெரியுது, அவ்வளோ அழகாக சில்கியாக க்ளாஸியாக இருந்துச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. Okay friends, thanks for watching and take it. Bye bye.